எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். Anu, hi sis. Hi Anu, hi. Anu என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அனு சாப்பிட்டீங்களா அனு?
Kavisai hi hi Kavisai, எப்படி இருக்கீங்க? Boys of film hi hi boys of film hi. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு எல்லாம்? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ராஜா ஹாய், வணக்கம். ஈரோடு ராஜா, ஈரோடா நீங்க? வணக்கம் வணக்கம் ப்ரோ. இங்க எல்லா பக்கமும் நல்லா மழை அப்படி போயிட்டு இருக்கு. உங்க ஊர்லலாம் எல்லா பக்கமும் மழையா? ராஜா நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? அனு சாப்பிட்டேன் சிஸ். சூப்பர்மா சூப்பர்.
இது நார்மலான ஒரு எப்பவும் போடுற மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் லைவ் தான். பெருசாக இந்த அப்டேட் அந்த மாதிரி எதுவும் இல்லை. எப்படி போயிட்டுருக்கு எல்லாருக்கும், நம்ம வீடியோஸ் என்ன மாதிரியெல்லாம் ஆட் பண்ணலாம் அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு சாதாரணமான லைவ் தான். லைவ்ல ஜாயின் பண்ண எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே உள்ளே இருக்க வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரெசிபிஸ் எல்லாம் பிடிச்சிச்சுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது நாங்கள் புதுசாக சமைச்சு பார்க்கணும், சமைச்சு அதை வீடியோவாக போடணுங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக போட்டுடலாம். ராஜா, நானும் சாப்பிட்டேங்க. ஈரோடு எல்லாம் மழை இல்லைங்க. ஈரோட்டில் மழை இல்லைங்களா? இங்கே கோயம்புத்தூரில் சரியான மழைங்கண்ணா. எனக்கு 11/11 பார்க்குற பழக்கம் இருக்குது. நான் இப்போ 11/11 கரெக்டாக. எல்லாருக்கும் உங்களுக்கு மனசில் ஏதாவது ஆசை இருக்குன்னா இப்போ வேண்டிக்கோங்க, நடக்குங்கிறது நிறைய பேரோட நம்பிக்கை. எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. அனு, நானும் பார்ப்பேன் சிஸ். நீங்களுமா? ஆமாம், நானும் பார்ப்பேன். அது ஒரு நம்பிக்கைங்கிற மாதிரி தான். 11/11 நம்ம ஏதாவது வேணும்னா நடக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. வேற யாருக்கெல்லாம் அந்த நம்பிக்கை இருக்குங்கிறத கமெண்ட்ஸ்ல அப்படியே சொல்லுங்க. ராஜா லைக் போட்டாச்சுங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணா. சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அதில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். ஏதாவது அதில் மாற்றணும் இல்லை இம்ப்ரூவ் பண்ணணும்னாலும் சொல்லுங்கள், அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணிடலாம்.
எப்படித்தானோ வாலு குட்டி. இங்க லைவ் ஓடிக்கிட்டு இருக்குன்னு எங்க வீட்டில் இருக்க குட்டி வாலு சைகையிலேயே பேசிட்டு இருக்காங்க எல்லாத்தையும். ராஜா பாய்ங்க, கிளம்புற டைம் ஆச்சு. மீண்டும் நாளை சந்திப்போம். பாய் பாய்ங்கண்ணா, பாய்ங்கண்ணா. Good night. எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டீங்களா?
கண்ணு நல்லாவே இல்லை,
ஏன் கண்ணு கியூட்டாக தான் இருக்கும்.
நல்லாவே இல்லை.
அழகா இருக்குன்னு பொறாமப்படக்கூடாது, தப்பு. கியூட்டா இருக்குல்ல?
அது வேற ஜூம் பண்ணி பார்க்கணுமா அந்த பூச்சியை?
வேற எதுக்குடா சைலண்ட் மோட்ல கொடுத்துருக்கோம்? நாளைக்கு தான் ரிசல்ட் வரும்.
நாளைக்கு தானா?
நான் எக்ஸாம் பாஸ் பண்ணுவேன்ல?
பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ட்ரீட்டு கொடுங்க.
ஜஸ்ட் பாஸ் ஆனால் கூட எனக்கு
எப்படியோ பாஸ் ஆனால் ட்ரீட்டு கொடுங்க.
ஒரு ரெண்டு கொஷின் என்ன கொஷின் பார்க்காம விட்டுச்சு.
பா
வேணாம்.
ஃபோன் எடுத்துட்டு வாங்கப்பா.
தான் இருக்கு.
என்ன இருக்குப்பா? அப்படியே போட்டியா?
சத்தியமா இல்லை.
இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சேன், எனக்கு தெரியும்.
நீ எடுத்துட்டு வந்த மாதிரி நான் பார்க்கவே இல்லை.
நீ என் மேலே தான் உட்காந்துருக்க.
ஆனா
அனு அக்கா சொல்லுங்க. அனு சொல்லுங்க.
எப்போ லைவ் போட்டாலும் இந்த அணு மட்டும் வந்துடுறாங்கடா கரெக்டா.
லைவ் பேசிகிட்டு இருக்கியா?
ஆமாம், ரெகுலர், அவங்க ரெகுலரான ஒரு சப்ஸ்கிரைபர். எல்லாத்துக்குமே எப்போவுமே கரெக்டாக சப்போர்ட் பண்ணுறாங்க.
எப்போ பாரும் கரெக்டாக எப்படி தான் வராங்கன்னு தெரில அக்கா அக்கான்ட்டு.
அனு, அப்புறம் ராஜேஷ்னு ஒருத்தர் வருவார், அவர் பிக் ஃபேன் ப்ரோன்னு வருவார். அப்புறம் ஹரிதா ஸ்ரீ அப்படின்னு ஒருத்தவங்க வருவாங்க. இவங்க 3 பேர் ரெகுலராக வருவாங்க, நம்மளோட ரெகுலர் சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்க.
நம்மளுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுறவங்க. ஹரிதா ஸ்ரீ இதோ சொல்லி வாய மூடல வந்துட்டாங்க. வந்துட்டேனே, வாங்க வாங்க வாங்க, உங்களை தான் தேடிட்டு இருந்தேன், எங்கே ஆளை காணுமேன்னு. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டனே. சூப்பருங்க. நானும் சாப்பிட்டேன். நானும் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஹரிதா ஸ்ரீ, உங்கள் வீடியோ ரெஃபரன்ஸ் வச்சு என் மதர் இன்லா இன்னைக்கு செஞ்சாங்க, நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப தேங்க்ஸ்மா, ரொம்ப thanks. உங்கள் அத்தைக்கும் thanks சொன்னேன்னு சொல்லுங்கள். ரெசிபி எப்படி வந்திருந்ததுன்னு நான் கேட்குறதுக்கு முன்னாடியே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டீங்க. ரொம்ப thanks. என்ன குக் பண்ணியிருந்தாங்க ரெஃபரன்ஸ் வச்சு? Soya chunks side dish. Soya, okay okay, soya 65 போட்டிருந்தோம். ஆமாம், ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. உங்கள் மதர் இன்லாக்கும் thanks சொன்னேன்னு சொல்லுங்கள். நம்மளோட வீடியோ பார்த்து நீங்கள் செஞ்சு பார்த்து அது நல்லா இருக்குன்னு ரிவ்யூ சொல்லியிருக்கீங்க. ரொம்ப thanks. இதே மாதிரி மற்ற வீடியோஸும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு.
இங்க வச்சுக்கோ. உங்களுக்கு மட்டும் வச்சுக்கோ. எனக்கும் வேணாம்.
எனக்கும் ஃபேன் வேண்டாம்.
குளிர் அடிக்குது மேடம்.
எனக்கும் குளிர் அடிக்குது மேடம். இங்கே எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே குளிர். நிறைய பேருக்கு காய்ச்சல் வெளில பரவிட்டு இருக்க மாதிரி எங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே காய்ச்சல்.
இருக்கிறது 5 பேரு, நிறைய பேருன்னு வேற சொல்றேன்.
5 பேருக்குமே காய்ச்சல், 5 பேருக்குமே சளி பிடிச்சிருக்கு. நீங்களும் வெளியே போனீங்கன்னா பார்த்து போயிட்டு வாங்க எல்லாரும். சுடு தண்ணி மட்டுமே குடிக்க பாருங்கள். நாங்கள் 5 பேரும் உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு எங்கள் 5 பேருக்கும் இப்போ கோல்டு காய்ச்சல் வந்துருச்சு.
முக்கியமாக எல்லாத்துக்கும் எங்கள் வீட்டில் ஒரு குட்டி வாள் இருப்பாங்க. இங்கே ப்ளூ ட்ரெஸ் போட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க தான் காரணம். எப்போ பார்த்தாலும் ஐஸ்கிரீம் வேணும்னு அடம்பிடிச்சிட்டே இருப்பாங்க.
மலையில ஐஸ்கிரீம் நல்லா இருக்கும்.
இப்போ அதனால தான் அவங்களுக்கு மலையூர் மம்முட்டியான் வாய்ஸ் மாதிரி வந்துடுச்சு.
மிமிக்ரி பிராக்டிஸ் பண்ணிருக்கீங்க.
எங்க பொண்ணு வாய்ஸ் பேசுங்க பாப்போம்.
என்னடா பையா?
இது பொண்ணு வாய்ஸ் மாதிரி இல்லைங்க. ஹரிதா ஸ்ரீ கொரோனா பரவு தான் பார்த்து இருங்க. ஐயோ எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே அதே பயம் தான். ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டு அடம்பிடிச்சு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இங்கே வாழ்னு ஒருத்தவங்கள சொன்னல, அவங்க தான் ஃபஸ்ட்டு கொரோனா வந்துருச்சோன்னு பயந்துட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. டேஸ்ட்டு தெரியல டேஸ்ட்டு தெரியலன்னு சேட்டையெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் புலம்புறது. இதே அவங்களுக்கு வேலையாக போச்சு.
இதே சொன்னேன்னா வந்து என்ன தூக்கிட்டு போயிருவாங்க. லைவ்ல உட்காந்து சொல்ற மேட்டரா இது.
இல்லை இல்லை, இப்போ எங்களுக்கு கொரோனாலாம் இல்லை, அதை செக்கும் பண்ணிட்டோம், அதெல்லாம் இல்லை, அது நார்மல் ஃபீவர் தான் சொல்லிட்டாங்க ஹாஸ்பிட்டலில்.
கொரோனா பேஷண்ட்டுன்னு சொல்லிட்டாப்பா.
நீங்களும் பார்த்து இருங்க ஹரிதா, நீங்களும் பத்திரமா இருங்க. ஓகே மக்களே, எல்லாரும் போய் தூங்குங்க. மணியும் 11:30 ஆகுது. எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுங்க. பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. வெளியெல்லாம் போகிறீங்கன்னா சுடு தண்ணி முடிஞ்ச வரைக்கும் குடிங்க. மாஸ்க் போட்டுட்டு போக பாருங்கள். மழைக்கு போகாதீங்க. எல்லா பக்கமும் சளி காய்ச்சல் பரவிட்டுருக்கு. உடம்பு பத்திரமா பார்த்துக்கோங்க. நம்ம ரெசிபி நம்ம சேனல்லேயே வந்து ரசத்தோட ரெசிபிலாம் போட்டிருப்போம். அதெல்லாம் அப்பப்போ போட்டு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஐயோ ஐயோ.
எல்லாருக்கும் good night.
Power Rangers live போகுதுப்பா.
Okay Anu, okay okay, பத்திரமா இருங்க. Good night.
ஆ போட்டா கமெண்ட்.